பச்சை தண்ணீரில் விளக்கெறிந்து அருள் வளர்த்து கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பவுளியம்மனின் அருள்மைந்தன் ஜோதிடர் கரூர் AS சிவகுமாரின் இனிய காலை வணக்கம். அனைவர் வாழ்வும் வளம் பெற வேண்டும். அனைவர் குடும்பமும் செல்வ செழிப்போடு இருக்க வேண்டும். அனைவர் குடும்பமும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். இந்த உலகமே மகிழ்ச்சி கடலில் மிதக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைய வகுப்பிற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்று, இன்று நம்ம வழக்கம் போல் இன்னைக்கு ஒரு மூலிகையை பார்த்து விடலாம். என்ன மூலிகை இன்னைக்கு பார்க்கறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு இந்த குரூப்ல இருக்க பெரும்பாலான நபர்கள் அதை அறிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் உங்களுக்கு அதனுடைய நன்மைகள் வந்து அவ்வளவுக்கும் தெரிஞ்சிருக்காது. இலந்தை பழம், இலந்த பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா வெளியே அன்னைக்கெல்லாம் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் அது கிடையாது. வெளியே வந்தோன்னா ஒரு மாங்காய் விற்பாங்க, ஒரு இலந்த பழம் விற்பாங்க, ஒரு கொடுக்காப்புளி விற்பாங்க. இந்த கொடுக்காப்புளின்னா என்னன்னு யாருக்கும் தெரியாமல் போச்சு இன்னைக்கு. கொடுக்காப்புளி எடுத்துகிட்டு வந்து விற்பாங்க, கலாக்காய் விற்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வாங்கி வாங்கி சாப்பிட்டு சாப்பிட்டு பழகணும். அன்னைக்கு வந்து தீனி அப்படின்னாவே ஸ்கூல் விட்டு வெளியே வரும்போது இதுதான் மாங்காய் திங்கிறது. அன்னாசி பழங்கள்லாம் கூட கொஞ்சம் லேட்டாக தான் வந்துச்சு நமக்கு. இந்த மாங்காய், இலந்த பழம், கலாக்காய், கொடுக்காப்புளி இதுதான் ஒரு தீனியாக ஆரம்பிச்சுது. நான் மாறுங்க, நம்ம இயற்கையில் மக்கள் வந்து அந்த ஸ்நாக்ஸாக சாப்பிட்ட விஷயங்கள்லாம் பாருங்க, இன்னைக்கு எவ்வளவு ஒரு அற்புதமான மருத்துவ குணங்களாக வாங்கி இந்த மருத்துவ உலகத்தையே மிரட்டிக்கிட்டு இருக்கு. இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அப்படி ஒரு விஷயம்தான் அந்த இலந்த பழம். இலந்த பழம் வந்து உங்களுக்கு பெரும்பாலும் தெரியாதவங்க தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் சாப்பிட்ருப்பீங்க எல்லாரும். இலந்த பழம் ஜாமா சாப்பிட்ருப்போம், இலந்த பழத்தை அப்படியே எடுத்து சாப்பிட்ருப்போம். இந்த தை மாதம் முடிஞ்சு இப்போ இலந்த பழம் சீசன் தான் கிடச்சிக்கிட்டு இருக்கும் கொஞ்சம் உங்களுக்கு. இந்த சீசனில் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய சந்தைகளில் சும்மா போனீங்கன்னா எங்கேயோ வெளியூர்லேருந்து கொண்டு வந்து பழம் இலந்த பழம் விற்றுக்கிட்டு இருப்பாங்க. இலந்த பழம் பொடியாகவும் கிடைக்கும். இலந்த பழத்தை வந்து காய வச்சு ட்ரை பண்ணி பொடியாக கட் பண்ணி அதை வந்து நாங்கள் இலந்த பொடியை சாப்பிடுவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட்டு கொண்டு இருந்தோம். அந்த இலந்த பழத்தில் என்ன இருக்குன்னே நமக்கு தெரியாது, கொடுக்காப்புளியில் என்ன இருக்குன்னே தெரியாது, கலாக்கால என்ன இருக்குன்னே தெரியாது, மாங்காயில் என்ன இருக்குன்னே தெரியாது. ஆனால் அவற்றை நம்ம வந்து சாயந்தரம் வந்து அதை ஒரு உணவாக எடுத்துக்கணும். வெளியேருந்து வரும்போது அதை வாங்கி சாப்பிட்டுட்டு மாங்காய் சாப்பிட்டுட்டு வர்றது, கலாக்காய் சாப்பிட்டு வர்றது, கொடுக்காப்புளி சாப்பிட்டு வர்றது, இலந்த பழத்தை வாங்கி இலந்த பழத்தை சாப்பிட்டுட்டு வர்றது.
இது போன்ற விஷயங்களை தான் அந்த இலந்தை பழத்தை வந்து நம்ம சாப்பிட்டோம். ஆனால் அதோடைய நன்மைகளை பற்றி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மிக அளப்பரிய நன்மைகள் நம்ம சொன்ன எல்லா விஷயங்களுக்குமே இருக்குது. மூலிகை அப்படின்னோடனே பெருசாக இப்போ இலந்தை பழம் என்பது ஒரு மிகப்பெரிய மூலிகை தான். இப்போ நான் சொன்ன எல்லாமே கொடுக்காப்புளி என்பது மிகப்பெரிய மூலிகை தான். கொடுக்காப்புளியில் மெக்னீசியம் அப்படின்ற ஒரு சத்து நிறைந்துள்ளது. அப்போ அந்த இலந்தை பழம் அப்படின்றது இதோடைய பிறப்பிடம் அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல நம்ம வந்து இந்தியாவில் இருந்தாலுமே சைனால கிடைச்சதான் முதல்ல சொல்கிறாங்க. 4000 வருஷத்துக்கு முந்தைய ஒரு பழமாக அது பார்க்கப்படுது. குறைஞ்சபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு 30 அடி உயரம் வரைக்கும் கூட இந்த மரம் வளரும். 30 அடி உயரத்துக்கு வளரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கின்றன. 30 அடி உயரத்துலேருந்து சின்ன மரமாக வளரும். இந்த இலந்தை முள்ள சில விஷயங்களுக்கு பயன்படுத்துவாங்க, மாந்திரீக விஷயங்களுக்கு சில விஷயங்களுக்கு பயன்படுத்துவாங்க, தாந்திரிக விஷயங்களுக்கு சில விஷயங்கள் பயன்படுத்துவாங்க. ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்கிறேன் உங்களுக்கு, யாராவது கேளுங்க. அப்போ அது 30 அடி உயரமாக அது குறைந்தபட்சம் வளரும். இப்போ பக்கத்தில் போனீங்கன்னா எல்லா இடத்துலையும் முள் இருக்கும் பாருங்க. முள் சதுர கல்லி, இந்த கள்ளி செடியில் பார்த்தீங்கன்னா ஒரு முள் இருக்கும், கள்ளி பழம்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அது வந்து பெரிய மருத்துவ குணமாக மாறிடுச்சு. இலை வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இலையாக தான் இருக்கும், பச்சை பச்சை இலை சின்ன சின்ன இலையாக இருக்கும். ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய வறட்சி பகுதியில் எவ்வளோ வறட்சியாக இருந்தாலும் தானாக வளரக்கூடிய தன்மை வாய்ந்தது. உரம் இல்லை, கொஞ்சோண்டு மழை பெஞ்சா போதும். அப்படி கொஞ்சோண்டு மழையை பெய்ய வச்சுட்டே அந்த குளிர்காலம் ஆரம்பிச்சோன்னே பூத்து காயாக மாறி பழமாக மாறும். இந்த இலந்தை பழத்துக்கு சின்ன பேரிச்சம்பழம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ரெட் டேட், சைனீஸ் டேட் அப்படின்னு கூட சொல்லக்கூடிய ஒரு அமைப்புகள் இதுக்கு இருக்கு. இந்த காய்ந்த பழத்தை வத்தலாக கூட சாப்பிடுவாங்க. புளிப்பு சுவையுடைய சாப்பிடக்கூடிய பழங்களை இது ஒரு முக்கியமானது. நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, அமெரிக்கா, நியூயார்க்கு இங்கெல்லாம் கூட இருக்கு. அமெரிக்கா, ஐரோப்பா, ஆசியா இந்த நாட்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரமாக அவங்க வளர்க்கல. ஆனால் வருங்காலத்தில் வியாபாரமாக வளர்த்து விடுவார்கள். இந்த இலந்தை பழத்தில் இருக்கக்கூடிய சத்து vitamin A, vitamin B2, vitamin C, calcium, phosphorus, இரும்பு சத்து, இது எல்லாமே இருக்கு. Vitamin A, B2, C, calcium, phosphorus, அதோடு சேர்ந்து அயன். பாருங்க, ஒரு சாதாரணமாக அன்னைக்கு நம்ம வாங்கி சப்பி சாப்பிட்டு போட்ட அந்த இலந்த பழத்தில் எத்தனை விஷயங்கள் கொட்டி கிடக்கின்றன. நம்ம உணவுகளை வந்து இன்றைக்கெல்லாம் பாருங்க, ஏன் உணவு நமக்கு வந்து இன்றைக்கெல்லாம் எந்த டாக்டர் போனாலும் இதில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு, சுகர் நோய் இருக்கிறவங்களுக்கு போனோடனே ஒரு ஆன்டி அல்சரு, ஒரு கிளைமிப்ரைடு, மெட்ஃபார்மின் ஒன்று, அதோடு சேர்ந்து கண்டிப்பாக கொடுப்பது வைட்டமின் டேப்லெட். ஏதோ ஒரு விட்டமின் மல்டி விட்டமின் வந்து ஒன்று கொடுத்துருவாங்க. காரணம், சர்க்கரை நோயை பற்றி அவங்க சரியாக தெரிஞ்சுக்காத ஒரு காரியம் தான். நீங்கள் வேணால் நீங்கள் வாங்குற சாப்பிட்ற டேப்லெட்டில் எடுத்து பாருங்கள், எத்தனை சத்து அதில் போட்டிருக்குன்னு சொல்லி. சில இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில மருத்துவத்தில் கூட சில நல்ல மருந்துகள் இருக்கின்றன. ஆனால் அதை ரெஃபர் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியணும்ல. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மருந்து ஆங்கில மருத்துவத்தில் நீங்கள் வாங்கக்கூடிய மருந்து நல்ல மருந்து தானா என்பதை நீங்கள் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? கஷ்டம்தான். விட்டமின் டேப்லெட்லேயே ஏதேனும் ஒரு கம்பெனி வந்து நியாயமாக நேர்மையாக நடந்துக்கும். நம்ம கொடுக்குற காசுக்கு தங்கதை அதில் உண்மையான விட்டமின் வச்சிருக்கணும். சிலது பெயரளவில் விட்டமின் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் தான் இனம் கண்டு கொள்ள வேண்டும், சரிங்களா? எல்லா விஷயங்களையும் நான் இங்கே சொல்ல முடியாது. ஏன்னா vitamin A, B2, C, calcium, phosphorus என்கிற இந்த இலந்தை பழத்தில் இருக்கக்கூடியது பாருங்க, அவ்வளோ விஷயம். கால்சியத்துக்கே கேல்மேக் டி அப்படின்ற டேப்லெட் இருக்கு. கால்சியத்தோட அவசியம் சொன்னேன். ஒரு கர்ப்பப்பையில் இருக்கும்போது, ஒரு குழந்தை பிறக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக vitamin C, folic acid, calcium, iron இதெல்லாமே தேவை. அவங்களுக்கு இயல்பாகவே ஒரு புளிப்பு சுவை விட்டமின் சி. ஏன் அந்த புளிப்பு ஆட்டோமேட்டிக்காக இந்த இலந்த பழம் சாப்பிடுவாங்க. அந்த புளிப்பு சுவையின் காரணமாக நெல்லிக்காய் சாப்பிடுவாங்க, மாங்காய் சாப்பிடுவாங்க. இதில் ஆட்டோமேட்டிக்காக அதில் எடுத்துக்கும். புளிப்பு சுவை எதற்காக எடுத்துக்கொள்கிறது எனக்கு தெரியுங்களா? அதை நீங்கள் ஒரு விஷயத்துக்காக தெரிஞ்சுக்கங்க. குழந்தை பிறப்பின் போது முதலில் வந்து அங்கே வந்து முதலில் தோன்றக்கூடிய உறுப்பு என்பது கல்லீரல். அது தாய் உறுப்பு. உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகளிலே தாய் உறுப்பு என்பது சொல்வது கல்லீரல். உங்கள் உடலிலே கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட வேலைகளை அது செய்கிறது. அதனால தான் குழந்தை வந்து பிறக்கும்போது குழந்தை உருவானோடனே முதல்ல அவங்களுக்கு அந்த புளிப்பு சுவை என்பது அவங்களுக்கு தேவைப்படுகிறது. அதிகமாக சாப்பிடுவாங்க. புளிப்பு என்பது கல்லீரலோட சுவை. கல்லீரல் என்பது ஜோதிடத்துல குரு, சரிங்களா? குரு ராஜ உறுப்புகளில் மிக முக்கியமான உறுப்பு கல்லீரலும் ஒன்று. இந்த கல்லீரல் வந்து ஏகப்பட்ட வேலைகளை செய்கிறது. இப்போ நம்ம இப்படி சொன்னோம்னா அந்த கல்லீரலை பற்றி போயிடும். நான் வந்து இழந்த பழத்தை பற்றி சொல்ல வந்து இருந்தாலும் நீங்கள் அப்பப்போ சில விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நம்ம அந்த கல்லீரலுக்கு சத்தான உணவுகளை சாப்பிடுவது அவசியமாகிறது. அப்படிப்பட்ட பல்வேறு சத்துக்கள் அடங்கியுள்ளதுதான் அந்த இழந்த பழம். உடனே கல்லீரலுக்கு இது மட்டும் சாப்பிட்டா போதுமா அப்படின்னா, நீங்கள் புளிப்பு, அதாவது நம்ம குழம்பு வைக்கிறோங்களா, அந்த புளியை தவிர்த்து மீதி புளிகள் எல்லாமே சேர்த்துக்கலாம். புளி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, காட்டுல புளி ஆளை கொள்ளும், வீட்டில் புளி ஆளை கொள்ளும். புளி வந்து வீட்டில் அதிகமாக நீங்கள் சேர்த்தும் போது உங்களுடைய ரத்த அணுக்களை அது வந்து கொஞ்சம் குறைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் புளிக்கு மாற்றாக நீங்கள் வந்து எலுமிச்சம்பழத்தை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி புளிப்பு சுவை விட மற்ற விஷயங்களை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க. புளியை குறைச்சி சாப்பிடுங்க, எந்த அளவுக்கு குறைக்கணுமோ அந்த அளவுக்கு குறைச்சி சாப்பிடுங்க.
ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலந்தை பழத்தில் vitamin A, B2, calcium, phosphorus, இரும்பு சத்து இது எல்லாமே இருக்குது. இந்த மருத்துவ பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலந்தை இலையில இருக்குது, வேர்ல இருக்குது, அந்த பட்டை இருக்குது, எல்லாமே மருத்துவமாக மாறும். இந்த பழம் இருக்குது, இலந்த பழம், காய் பழம், மருந்து, பட்டை, இலை, வேர் எல்லாமே மருத்துவமாக. இந்த இலந்தை இலை இன்னைக்கு உங்களை தெரியுமா, பெரும்பாலான நபர்களுக்கு தெரியாத ஒரு விஷயம், வெயிட் லாஸ், வெயிட் அதிகமாக இருக்குது அப்படின்னு வச்சு ரொம்ப மன உளைச்சலுக்காக ஆண்களும் பெண்களும் உண்டு. இந்த இலந்தை இலை என்பது உங்களது தசைகளை சுருக்கக்கூடிய வல்லமை படைத்தது. நான் சொல்றது எல்லாமே இதனுடன் சேர்த்து இப்போ ஏன்னா ஒரு மருந்து சித்த மருந்து எடுக்கிறீங்க அப்படின்னா முதல்ல உங்க உடம்பை சுத்தி பண்ணுவது என்பது அவசியம். நீங்க சாப்பிட்ட சாப்பாடுகள் மட்டனோ சிக்கனோ என்ன வேணா சாப்பிட்டு இருந்தாலும் சாப்பிடலாம் சரி, உங்க உடல் ஒரு குடல் சுத்தமாகணும். அதே போல உங்களுக்கு தேவைப்படும் வரைக்கும் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இது மட்டும் இல்லை, இதோட சேர்ந்து இன்னும் சில விஷயங்கள் சேர்த்து எடுக்கும்போது நிச்சயமாக நல்ல மாற்றம். இலந்தை இலையோட அந்த நன்மைன்னு பார்த்தீங்கன்னா தசை, அந்த தசை மண்டலத்தை சுருங்க செய்யும். இருக்கும் உடம்பு இருக்கும். இப்போ நீங்கள் நிறைய பாருங்க, அயன் நிறைய சாப்பிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மோஷன் போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து அயன் எடுக்கும் பொழுது கூட நார்ச்சத்து இதையும் சேர்த்து எடுப்போம். இந்த நார்ச்சத்து வெந்தயத்தில் அதிகமாக இருக்கு. அப்போ இந்த பழம், அந்த பழம் வந்து சளி நீக்கும். இந்த இலை என்பது தசைகளை நரம்புகளை சுருங்க செய்யும். இந்த வேரும் பட்டையும் பசி தூண்டியாக இருக்கும். இந்த வேர் பட்டையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பசி இல்லாதவங்களுக்கு பசியை தூண்டி கொடுக்கும். இந்த பழம் இழந்த பழம் சாப்பிட்றவங்களுக்கு விட்டமின் சி ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சி சளி நீங்கும். சளியை பற்றி உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. கொரோனா காலத்தில் சளி என்பது எப்படி பாடாய்படுத்தியது என்பது உங்களுக்கு நல்லா தெரியும். அனைவருமே பயன்படுத்தின பல்வேறு விஷயங்களை விட்டமின் சி சாப்பிடுங்க, விட்டமின் சி சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த விட்டமின் சி என்பது உங்கள் வீட்டிலேயே எல்லா இடத்துலையும் இருக்குது. விட்டமின் சி டேப்லெட்டாக போடுங்க. அது என்ன கிளிம்சியோன்னு ஒரு டேப்லெட்ஸ் இருக்குது, கிளிம் இருக்குது. இந்த மாதிரி 2-3 விட்டமின் சி டேப்லெட் மட்டும் சோப்லா சப்பி சாப்பிட்ற மாதிரிலாம் வரும். சப்பி சாப்பிட்ற மாதிரி ஆங்கில மருத்துவத்தில் இருக்குது பாருங்க விட்டமின் சி. இழந்த பழத்தை சாப்பிட்டாலே உங்களுக்கு விட்டமின் சி டைரக்டாக கிடைக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா விட்டமின் சி என்பது சளியை கரைக்க உதவும்.
பசி ஏற்படுத்தும். அன்னைக்கெல்லாம் நம்ம ஓடி ஆடி விளையாண்டு அந்த இலந்த பழத்தை சாப்பிட்டு போகும்போது நல்ல பசி எடுக்கும். நல்ல பசி எடுத்து சாப்பிட்டா அந்த உடம்பு நல்ல ஜீரணத்துக்கு உருவாகும். மேலும் இது ஒரு ரத்த சுத்திகரிப்பாகவும் விளங்கும். வேப்பம்பூவை பற்றி கூட நான் நிறையா சொல்லியிருந்தேன் போன ஆடியோவில். சரி, ஏன்னா வெய்ய காலத்தில் ஏதோ ஒரு விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேப்பம்பூவை பற்றி நிறையா சொல்லியிருந்தேன். ரத்தம் சுத்தியாகக்கூடிய ஒரு வாய்ப்பு, முதுகு வலி, இந்த இருதய நோய், ஆஸ்துமா, கழுத்து நோய், கண் சார்ந்த நோய்களுக்கு, இரத்த அழுத்தத்தை குறைப்பதற்கு, தலைவலிக்கு, மன உளைச்சலை போக்க, எந்த வழியாக இருந்தாலும் வலியை நீக்க, அது எல்லாமே ஒரு துணை மருந்தாக இதை எடுத்துக்கொள்ளலாம். அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை இழந்த இலையை போட்டு டீ சாப்பிடுவாங்க. வெளிநாடுகளில் இழந்த இலையை போட்டு டீ சாப்பிடக்கூடிய ஒரு அமைப்பு. அவங்களுக்கெல்லாம் வந்து எதோ ஒரு அந்த கிரீன் டீ அப்படின்னு சொல்லக்கூடியதில் கிரீன் டீ மட்டும் எடுக்கணுன்ற ஆன்டி ஆக்சிடென்ட் அதில் தான் இருக்குன்னு நீங்களாம் நினச்சிட்டு இருக்கிறீங்க. கிரீன் டீயை விட நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கக்கூடிய பொருட்கள் நிறைய இருக்குது. நிறைய பேர் இங்கே தப்பாகவே வெயிட் லாஸ்னால் வெயிட் லாஸுக்கு வந்து இது ஓட்ஸ் சாப்பிட்ணும், இந்த க்ரீன் டீ சாப்பிட்ணும் இப்படிலாம் இல்லை. அதுக்கு தகுந்த ஒரு சரியான முறையாக எடுத்துக்கும் போது நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் தெரியும். அப்போ இந்த இலையை வந்து டீயை சைனா, கொரியா, வியட்நாம், ஜப்பான்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இலையை டீ தூளாக பயன்படுத்துவாங்க. இன்னும் தாண்டி சில நாடுகளில் ஊறுகாயாக பயன்படுத்துறது. தமிழ்நாட்டில் பார்த்தோன்னா இந்த பழத்தோட புளி, மிளகாய் இதெல்லாம் போட்டு உப்பு, வெல்லம் இதெல்லாம் சேர்த்து நல்லா இடித்து இந்த பழத்தை போட்டு புளி, மிளகாய், உப்பு, வெல்லம் இதெல்லாம் போட்டு இடித்து வெயிலில் காய வச்சு இலந்த வடையாக நம்ம சாப்பிடுவோம். இலந்த வடையாக சாப்பிடுவோம், இலந்தை பொடியாக சாப்பிடுவோம், இதெல்லாமே செய்வோம். இந்த கர்ப்பப்பை பிரச்சனை இல்லாத பிரச்சனை இருக்கவங்களுக்கு இந்த பிசிஓடி இந்த மாதிரிலாம் இருக்கும், சரிங்களா? பிசிஓடின்றது ஒரு மிகப்பெரிய இன்றைக்கு மருத்துவமாக மாறிவிட்டது. இந்த பிசிஓடி கர்ப்பப்பை கோளாறு என்பது மிகப்பெரிய மருத்துவமாக மாறிவிட்டது. உங்கள் வீட்டில் முன்னாடிலாம் சத குப்பைன்னு ஒரு உங்கள் அஞ்சரைப்பட்டியில் இருந்திருக்கும். அந்த சத குப்பையை மறந்ததன் விளைவு இந்த பிசிஓடி. சரி, இப்போ இந்த கர்ப்பப்பை சார்ந்த ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, இது வந்து ஒரு துணை வைத்தியமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு கர்ப்பப்பையில் பிரச்சனைனா என்ன பிரச்சனைங்கிறது முதல்ல ஆராயணும். அது நீர் கட்டியா, இல்லை கர்ப்பப்பையில் ஏதாவது புண்கள் இருக்கிறதா, இல்லை கர்ப்பப்பையில் சதை வளர்ந்துருக்கா, இல்லை கர்ப்பப்பையில் யூட்ரஸுக்கு போகிற வழியில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, யூட்ரஸ் ஃபெலோபியன் டியூப் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபெலோபியன் டியூப்ல ஏதாவது பிரச்சனை இருக்கா என்பதை முழுமையாக தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்த வைத்தியம் செல்ல வேண்டும். நாங்கள் கர்ப்பப்பை அப்படின்னு சொன்னோன்னே கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனையா சரி இழந்த பழத்தை எடுத்து சாப்பிடலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்காம இதை சொல்கிறேன், இதை நீங்கள் ஒரு துணை மருந்தாக எடுத்துக்கொள்ளலாம்.
முற்றிலும் தெரிந்து கொள்வதற்கு கர்ப்பப்பையில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் கட்டி வரும், சரிங்களா? இல்லைன்னா பிசிஓடி என்று சொல்லக்கூடிய நீர் கட்டி என்பது வரும், இல்லை ஃபெலோபியன் டியூப்ல வரும், இல்லைன்னா அதில் சதை வளர்ந்துருக்கும்பாங்க. சதை என்பது வேற ஒன்றும் இல்லை, அங்கே கொழுப்புகள் அதிகமாக இருந்தால் அந்த சதை வளரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. செஸ்ட் அப்படிம்பாங்க, சின்ன சின்ன செஸ்டாக இருக்குது, சாக்லேட் செஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கர்ப்பப்பையில் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. துணை மருந்தாக இதை எடுத்துக்கொள்ளலாம், தப்பு கிடையாது. அப்போ இந்த இலந்தை இலையை வந்து குழந்தை இல்லாதவங்க கூட சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்லாம்? இலந்தை இலை ஒரு பிடி எடுத்துக்கணும், மிளகு ஒரு 6, பூண்டு ஒரு 4 பல்லு, இது எல்லாமே வந்து அரைச்சி அந்த மென்சஸ் டைமில் வந்து முதல் நாள் அடுத்த நாள் 2 நாள் இப்படி கொடுக்கணும் அந்த டைம்லே. அப்போ கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய குற்றங்கள் நீங்கும். உங்களுக்கே தெரியாது, ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நீங்களாவே எடுத்து செஞ்சுக்கலாம். சாப்பிடக்கூடாத பொருளும் கிடையாது இப்போ நான் சொன்னதெல்லாம், சரிங்களா? இழந்த பழம் நீங்கள் சாப்பிட்ற ஒன்று தான். இலந்தை இலையை சாப்பிட்றதுனால ஒரு பெரிய பாதிப்பு வரப்போகிறது கிடையாது. வேப்பிலை எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான் இலந்தை இலையும். இலந்தையில ஒரு பிடி, மிளகு ஒரு 6, பூண்டு, பாருங்க எல்லாமே சாப்பிட்ற பொருளாக தான் சொல்லியிருக்கேன். இங்கே உடனே மருத்துவம் அப்படின்ற மருந்துகளை நான் சொல்லவில்லை, சாப்பிடுகின்ற பொருட்களை சொல்கிறேன். இதை எடுத்து நீங்கள் அரைச்சி தாராளமாக சாப்பிடலாம். இந்த மென்சஸான டைமில் முதல் 2 நாள் கொடுக்கலாம். இது தொடர்ந்து ஒரு 4-5 மாதம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அடுத்தது இழந்த பட்டை 40 கிராமு, மாதுளம் பட்டை ஒரு 40 கிராமு, இதெல்லாம் ஒன்றா தட்டி போட்டு ஒரு 1/2 லிட்டர் நீரில் வந்து கொதிக்க வச்சு ஒரு 125 மில்லி சுண்டணும். சுண்டி இதை 4 வேளையாக சாப்பிட்டு கொண்டு வரும்போது பெரும்பாடு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நோயும் உங்களை விட்டு அகலும். அதே போல இலந்தை பட்டை இருக்கு பாருங்க, இலந்தை பட்டு, அதாவது இழந்த பட்டைன்னா அந்த பட்டையை மட்டும் எடுத்துக்கலாம். இலந்தை பட்டை, அந்த வேர் பட்டை இருக்கு பார்த்தீங்கன்னா, வேர்ல இருக்கிற பட்டை, அதை ஒரு சூர்ணமாக செஞ்சு ஒரு 4 சிட்டிகை நைட்டில் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா பசியின்மையை நீங்கும். பசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அப்போ அந்த பசியின்மை என்பது நீங்கும். இதே வந்து துளிர்த்த இலையை அல்லது இந்த பட்டையை 5 கிராம் வந்து நல்லா அரைச்சி அதை தயிரில் காலையில மாலையிலையும் சாப்பிடும்போது வயிற்று கிடப்பு, ரத்த பேதி இது எல்லாமே தீரும். இழந்த பழத்தை பற்றி நம்ம இன்னும் சொல்லணும்னா ஏகப்பட்டது நிறைய சொல்லலாம். சின்ன சின்ன விஷயம் தானே, உங்களுக்கு பெரிய விஷயமா நம்ம கண்டுபிடிக்கணுன்றதுலாம் இல்லை, சரிங்களா? பெருசாக பெரிய பெரிய மூலிகைனா பெரிய பெரிய விஷயங்களை போய் நீங்கள் மலையேறி கண்டுபிடிக்கணும். வீட்டுக்கு பக்கத்தில் கிடைக்கும், உங்கள் சந்தையில் கிடைக்கும், பக்கத்தில் இருக்கக்கூடிய வாரச்சந்தைகளே இது போன்ற விஷயங்கள் கிடைக்கும். அப்போ நீங்கள் இது போன்ற விஷயங்களை வாங்கி பயன்படுத்தணும். இதெல்லாம் வாங்கி விற்றீங்கன்னா தான் இப்போ இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்க, இலந்த பழம் வந்து நான் வந்து ஒரு லாஸ்ட் டைம் வாங்கினேன், ஒரு சின்ன படி வந்து 50 ரூபா. நாங்கள் போய் இன்னும் ஒரு நாங்கள் அந்த காட்டு சைடு போகும்போது இலந்த பழம் எடுத்துகிட்டு வருவோம். நவாப்பழம் கூட இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வருவோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த இலந்த பழத்தில் இருக்குது. அனைவருமே இதை எடுத்துக்கொண்டு நீங்கள் பயன்படுத்த வேண்டும். ஏதேனும் ஒரு வகையில் பயன்படுத்தணும். இந்த இலந்தை பழத்தோட பலன்களை கேட்டதுக்கு அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான ஒரு மூலிகை பற்றி நாம் பார்க்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன். உங்கள் அன்பு ஜோதிடர் கரூர் ஏ சிவகுமார்.